ஹரியானாவில் பதினைந்து வயது சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்து கொன்று வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானா மாநிலம் ஜன்சா என்ற கிராமத்தை சேர்ந்த தையல் தொழிலாளியின் மகள் பத்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். மூன்று நாட்களுக்கு முன் வீட்டிலிருந்து டியூஷனுக்கு சென்ற போது அவர் காணாமல் போனார். அதே ஊரை சேர்ந்த இருபது வயது வாலிபருடன் சென்று விட்டதாக கூறப்பட்டது. அந்த சிறுமியின் பெற்றோர் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் ஊருக்கு அருகே உள்ள கால்வாயில் சிறுமி பிணமாக மிதந்துள்ளதை அறிந்து சிறுமியின் உடலை பரிசோதித்த போது உடலில் அதிக காயங்கள் இருந்துள்ளது. மேலும் ஒரு கும்பல் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமாக நடத்தியுள்ளனர் என்பதும் தெரிய வந்தது. உடலில் இரும்பு கம்பி செலுத்தப்பட்டதால் நுரையீரல் பகுதி முற்றிலும் சிதைந்து இருந்ததாகவும் தெரிவித்தனர். மாணவியை கடத்தி சென்ற வாலிபர் தலைமறைவாகி உள்ளார். இந்த கொலைக்கும் வாலிபருக்கும் சம்பந்தம் உள்ளதா என்றும் வாலிபருடன் மாணவி சென்றபோது மர்ம கும்பலால் கொடூரமாக நடந்து கொலை செய்துள்ளனரா என விசாரித்து வருகின்றனர். பரிசோதனை முடிந்து சிறுமியின் உடலை பெற்றோர்களிடம் ஒப்படைத்த போலீசாரிடம் இது குறித்து ஐம்பது லட்சம் நஷ்டஈடு வழங்கி வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். இந்த சம்பவத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.